ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 25. கிருஷ்ணன் அவதரித்த முதல் நாள் நிகழ்ந்தவை உணர்த்தும் தத்துவங்கள் என்ன? கண்ணன் தோன்றினான். அதுவரை பிணைத்திருந்த விலங்குகள் அறுந்து போயின. தடைகள் அகன்று வழிகள் பிறந்தன. இயற்கை சீற்றமும் ஒன்றும் செய்யவில்லை. இறுதியாக கண்ணனுக்கு பதிலாக சிறைக்குள் வந்த சிசு மாயை. கண்ணன் எங்கு குடிகொள்கிறானோ அங்கு மாயை முற்றிலும் விலகும். வாருங்கள், பாசுரம் 25 உள்ளே சென்று பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரத் தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 25க்கு உண்டான விளக்கம். தசாவதாரங்களில் கண்ணனின் அவதாரம் தனித்துவம் மிக்கது. அவதரித்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம். அவதார நோக்கம் கம்சன் எனும் அசுரனை சம்ஹாரம் செய்வது. ஆனால் அவதரித்த நாள் முதல் சம்ஹாரம் செய்த நாள் வரையிலும் நிகழ்ந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் பக்தியோடு நினைந்து போற்றத்தக்கது. சிறைச்சாலையில் இரவில் பிறந்த குழந்தை அன்றைய இரவிலேயே கோகுலம் சென்றடைகிறது. நந்தகோபன் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறையிலிருந்து வெளியேற வேண்டும். தாழிடப்பட்டிருந்த தடைகளான கதவுகள் தானாய் திறக்கின்றன. அதுவரை விழித்திருந்த காவலர்கள் சோர்ந்து மயங்குகிறார்கள். குழந்தை கண்ணனை கூடையில் வைத்து வசுதேவர் யமுனையை கடக்கும்போது பெருமழை பிடித்து கொண்டது. அப்போது ஐந்து தலை நாகம் தன் படங்களை குடைபோல் விரித்து மழையினின்றும் குழந்தை கண்ணனை பாதுகாத்தது. அந்த நாகம் ஆதிசேஷன் என்று சொல்வதுண்டு. ஆனால் ஆதிசேஷன் ஏற்கனவே கோகுலத்தில் பலராமனாக அவதரித்து விட்டபடியால் அது ஆதிசேஷனாக இருக்க முடியாது. கண்ணனின் திருவடி தன் மீது பட்டு சாப விமோசனம் பெற வேண்டும் என்பதற்காக காளிங்கனே அப்படி குடைபிடித்து வந்தான் என்பது ஆன்றோர் வாக்கு. கோகுலம் அடைந்து அங்கு பிறந்திருந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து கண்ணனுக்கு பதிலாய் வைத்து விடுகிறார் நந்தகோபன். எல்லாம் இயல்பாகி விடுகிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் பக்தர்களுக்கு பல செய்திகளை சொல்கின்றன. கண்ணன் தோன்றினான். அதுவரை பிணைத்திருந்த விலங்குகள் அறுந்து போயின.
தடைகள் அகன்று வழிகள் பிறந்தன. இயற்கை சீற்றமும் ஒன்றும் செய்யவில்லை. இறுதியாக கண்ணனுக்கு பதிலாக சிறைக்குள் வந்த சிசு மாயை. கண்ணன் எங்கு குடிகொள்கிறானோ அங்கு மாயை முற்றிலும் விலகும். கிருஷ்ணாவதார தொடக்கத்தின் முதல் நாளே இத்தனை சிறப்பான உபதேசங்களை நமக்கு சொல்லும் என்றால், முழு அவதார மகிமைகளையும் அறிந்து கொண்டால் இந்த உலகில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஏதாவது எஞ்சி இருக்குமா என்ன? அதனால்தான் கோதை கண்ணனை போற்றும் இந்த பாசுரத்தின் முதல் வரியிலேயே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று பாடுகிறாள். ஒளித்து வளர்ந்து பின் ஒரு நாள் கம்சனை வதம் செய்ய வேண்டிய அவசியம் பரந்தாமனுக்கு இல்லை. ஒரே நாளில் ஒரே கணத்தில் நரசிம்ம அவதாரம் போல ஓர் அவதாரம் செய்து அவனை சம்ஹாரம் செய்திருக்கலாம். ஆனால் கண்ணன் பரமதயாளனாய் அவதரித்தார். ஒவ்வொரு கட்டத்திலும் தன் மகிமையை உணர்த்தினார். அவற்றையெல்லாம் கண்டாவது கம்சன் தன்னை மாற்றிக்கொண்டிருக்கலாம். முதல் நாள் குழந்தை மாறி மாயை எச்சரித்ததும் தன் அகங்காரம் அழிந்து சரணாகதி செய்திருக்கலாம். பின்பு அவன் அனுப்பிய பூதகியையும் சகடாசுரனையும் கொன்று வீழ்த்திய போது கிருஷ்ணனின் மகிமையை உணர்ந்து அவனை தொழுதிருக்கலாம். ஆனால் அவ்வாறு கம்சன் சரணாகதி அடையவில்லை. மருமகன் வளர்வது கண்டு மகிழ வேண்டிய மாமனே மனம் பொறுக்காமல் அவனை அழிக்க விரும்பினான். அவன் மனத்தின் வெறுப்பே ஒரு நெருப்பாக மாறியது. அந்த நெருப்பு கண்ணனால் உண்டானது. அதுவே அவனை அழித்தது. இவற்றையெல்லாம் கோதை பாடி துதிக்கிறாள். அவன் புகழினை பாடி அவன் சன்னிதானத்தில் அவனுடைய அருளை யாசிப்பது போல நிற்கிறாள். கண்ணா, நீ தேவகியின் மகனாய் பிறந்து யசோதையின் மகனானாய். அது கண்டு பொறாத கம்சனின் வயிற்றில் நெருப்பை போல நின்றாய். உன்னை பாடுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நீ எங்களுக்கு பறை தந்து எங்களை உன் நாம சங்கீர்த்தனம் செய்ய பணிகொள். அப்படி நீ எங்களை பணி கொண்டால் குறையில்லாத செல்வம் எங்களை அடையும். நாங்கள் உன் சேவகத்தை கொள்வோம். எங்கள் வருத்தங்கள் எல்லாம் தீரும். எல்லையில்லாத மகிழ்ச்சியினை நாங்கள் அடைவோம். அதற்கு நீதான் எங்களுக்கு அருள வேண்டும் என்று போற்றுகிறாள் Aandaal. Aandaal குறையில்லாத செல்வம் என்று சொல்வது கண்ணனின் கருணையே. இந்த உலகின் செல்வங்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் துன்பங்களை கொண்டு வருவன. திருத்தக்க என்றால் திருமகளுக்கு உகந்த என்று பொருள். திருமகளுக்கு உகந்த செல்வம் அந்த மாலவனே. அப்படி குறைவில்லாத அந்த மாலவனை அடைந்து அவன் சேவையில் மனம் நிறைத்தால் மன வருத்தங்கள் எல்லாம் தீர்ந்து எல்லையில்லாத நிரந்தர மகிழ்ச்சியை அடைந்து விடலாம். Aandaal கண்ணனிடத்தில் அத்தகைய மகிழ்ச்சியையே வேண்டுகிறாள். நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.